ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃப்ரோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் subscribe பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் விஎஸ்டி சக்தி எம்டி டூ செவன் ஜீரோ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபதில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களோட என்னுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்க்ரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க பவர் ஸ்டரிங் ஆப்ஷனும் இந்த ட்ராக்டர் இருக்கிறதா சொல்லிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த விடையூ பெயிண்ட் டச் எதுவுமே கிடையாதுங்க டிஎன் தொண்ணூற்றி ஏழு ஆரணி ஆர்டியோல ரிஜிஸ்ட்ரேஷனான டிராக்டருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் காட்டிருக்க பார்த்துங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டர் எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க இன்ஜின் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தருமபுரி தான் ஒரு டிராக்டர்கார்ட்ட இருக்குதுங்க டிராக்டரு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்